ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போதைக்கு UNIT 3 கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரியா? UNIT 1 கம்ப்ளீட், 2வும் கம்ப்ளீட், 3யும் கம்ப்ளீட் ஆகிட்டு UNIT 4 60 MCQ முடிஞ்சிட்டு. சரியா? 50 MCQக்கான ரெக்கார்டிங் அனுப்பினேன், 10 MCQ வந்து லைவாக செஞ்சினேன். இப்போ நாங்கள் UNIT 4 இறுதி பகுதிக்குள்ளே வந்துக்கிறோம். என்னென்னா பார்ட் 2 கேள்வியை நாங்கள் பார்ப்போம். 10 பார்ட் 2 கேள்விகளை நாங்கள் பார்ப்போம். சரியா? பார்த்துட்டு நாங்கள் UNIT 5க்கு போவோம். ரைட். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் என்னன்னு சொன்னால், மிச்ச காலம் உங்களுக்கு வந்து இல்லை, உங்களோட எக்ஸாமுக்கு வந்து மிச்ச காலம் இல்லை, ஒரு 2.5 மாதம் தான் நிற்கிது. இல்லைங்கண்ணா? குறைஞ்சது 2.5 மாதம், மினிமம் 2.5 மாதம் தான் நிற்கிது. அந்த 2.5 மாதத்துக்குள்ளே தான் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட 3 பாடத்தையும் அதே மாதிரி என்னது ஜென்ரல் நாலேஜ், இங்கிலீஷ் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணணும். சரியா? அப்போ கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களோட படிக்கிற வேகத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலைமையில ஈக்கிறீங்க நீங்கள். சரி, இப்போ வந்து உங்களோட நீங்க படிச்ச இப்போ ஒரு 2 வருஷம் படிச்சீங்க தானே, அந்த படிச்ச பகுதிகளை மீட்டுறதுக்கான காலப்பகுதியில தான் நீங்க ஈக்கிறீங்க. இப்போ இருந்துட்டு தேறி படிக்கிறது அப்படி இப்பவே உங்களுக்கு சரியா பார்க்க போனா உங்களுடைய ஸ்கூல்ஸ்லயோ அல்லது கிளாஸ்லயோ ப்ரைவேட் கிளாஸ்லயோ உங்களோட சிலபஸ் முடிஞ்சிக்கணும் கம்ப்ளீட்டா. அது வந்து முடியறது முடியாதது அது உங்களோட சைட்ல இருந்து அவங்களோட சைட்ல இருந்து ஃபோல்டா இருந்தாலும் அது வேற விஷயம். ஆனா என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, இப்போதைக்கு யாரா இருந்தாலும் சரியா பார்க்க போனா முடிச்சேக்கணும். ஒரு 3 மாசத்துக்கு முந்தி முடிக்கணும், சிலபஸை முடிக்கணும். அப்ப பேப்பர் கிளாஸ் அடிப்படையில நாங்க பேப்பர்களை பார்த்து ரிவிஷனை செஞ்சு அதை செல்ஃப் ஸ்டடியை வந்து செல்ஃப் ஸ்டடிக்காக அதிகமான டைமை வந்து போட்டு நாங்கள் எல்லாம் செய்கிற டைம்ல தான் எங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நல்ல டார்கெட் ஒன்று நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்று எடுக்கணும். விளைஞ்ச ஒன்று சொல்றது. அப்ப நீங்க இப்ப இருந்துட்டு சிலபஸ் முடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி வேலை இல்லை, நீங்க ஆரம்பத்திலே ஒரு பிளேன் ஒன்று போட்டு வச்சுக்கொள்ளணும். விளைஞ்ச சொல்றது எப்படி சிலபஸ் எப்படியுமே ஸ்கூலை பொறுத்தவரையில லாஸ்ட் டைமுக்கு ஒரு மாசமோ இல்லாட்டி ஒரு 10, இது எல்லா ஸ்கூலும் இல்லை, அநேகமான ஸ்கூல்ல அப்படிதான் நடக்குது. ஓ இல்லையா? கடைசி டைம்ல தான் என்ன செய்வாங்க, சிலபஸை முடிப்பாங்க. சிலபஸை முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் அதுக்கு பிறகு எப்போ பேப்பர் கிளாஸ் செய்யறது, எப்போ வந்து நாங்கள் எப்படியுமே எக்ஸாம் அது இதுன்னு சொல்லி எல்லாம் செஞ்சுப்பீங்க. ஆனால் செல்ஃப் ஸ்டடிக்கு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நாங்கள் 6ஆம் தவணை பேப்பர் எடுத்து நாங்கள் செஞ்சு பார்க்கணும். நிறைய செல்ஃப் ஸ்டடி செய்யணும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு 3 மாதம் சரி தேவை. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இப்போவே பிளேன் ஒன்று போடுங்க. எப்படி நாங்கள் குயிக்கா நீங்கள் நினைச்சா தேரியை முடிக்கலாம்.
எப்படி? நீங்க ஒரு ப்ரைவேட்டாக கிளாஸ் ஒன்று போகிறது மூலமாகவோ அல்லது வந்து நோட்ஸ் எடுத்து வாசிச்சு நீங்கள் விளங்கி கொண்டு அதுக்கேற்ற மாதிரி சில பிளேனுகளை போட்டு கேள்விகளை செஞ்சு, பாஸ் பேப்பர் கேள்விகளை செஞ்சு, மாடல் பேப்பர் கேள்விகளை செஞ்சு, அப்படி உங்களோட கையில தான் நீக்குது. இப்போ யாரையும் யாரும் குறை சொல்ல இயலாது. விளங்கிச்சா உங்களுக்கு சொல்றது? இப்போ நீங்க உங்களோட ரிசல்ட்ஸ் குறையுது அப்படின்றதுக்காக வேற யாரையும் அவங்க அப்படி படிச்சு தரல, இவங்க இப்படி படிச்சு தரல, ஸ்கூல் அப்படி செய்யலை இப்படி செய்யலன்னு யாரையும் குறை சொல்ல இயலாது. ஏண்டா உங்களோட கையில தான் எல்லாம் ஈக்குது. நீங்க அப்படி சரி வரல அப்படின்னு சொன்னா நீங்க இடத்த மாத்திக்கணும், இல்லாட்டி நீங்க மாறிக்கணும், படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கணும். அப்படி இல்லாம ரிசல்ட்ஸ் குறைய வந்துட்டு அப்படின்றது வந்து எப்படியுமே உங்களோட மேலதான் ஃபோல்டு ஷுவரா. ஏன்னா நீங்க வந்து இப்ப சின்ன பிள்ளைகள் பச்சை பபாக்கள் இல்லை. விளைஞ்ச சொல்றது, நீங்க ஒரு கிளாஸுக்கு போறீங்களா, ஒரு சூம் கிளாஸுக்கோ அல்லது பிரைவேட் கிளாஸுக்கோ போறீங்களா, பிரயோசனமாகிக்குதுன்னு பாக்குறீங்களா? அப்ப பிரயோசனமாக இருந்தால் அதுல தொடர்ச்சியா நிலைச்சு நிற்கிறேன். சும்மா டைமை வேஸ்ட் பண்ணப்படாது. விளைஞ்ச உங்களுக்கு சொல்றது. அதால செல்ஃப் ஸ்டடி தான் இப்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். சரியா? சுயமா நீங்க நிறைய விஷயங்களை படிக்க வேண்டியது. சரி, இப்ப நாங்க வந்து ஒரு வழிகாட்டல், இந்த கேள்விக்கு இவ்வாறு வந்து ஆன்சர் வரும். விளைஞ்சா சொல்றது, இப்படித்தான் நாங்க ஆன்சரை கொடுக்கறது, இதுதான் விடயம், இதை உள்வாங்கிக் கொள்ளணும். இப்படியான விடயங்களை நாங்க உங்களுக்கு எத்தி வச்சு அதை விளக்கப்படுத்தி அதை வந்து உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கலும் அதான் அதை வந்து நீங்க தான் என்ன செய்யணும்னா எடுத்துக்கொள்ளணும், அதை பிடிச்சு கொள்ளணும். ஆனால் அதுல வர டவுட் எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணி கொள்ளணும், அதை உள்வாங்கிக் கொள்ளணும். அதை தக்க வச்சு கொள்றது அப்படின்றது வந்து உங்களோட கையில தான் நிக்குது. விளைஞ்ச உங்களுக்கு சொல்றது, நாங்க ஒரு விஷயத்த சொல்லலாம், விளக்கப்படுத்தலாம், இப்படித்தான் ஆன்சர் வரும்னு சொல்லலாம். அப்ப உங்களோட மெயின்டுக்குள்ள போய்த்து தக்க வச்சு கொள்றது எங்களோட வேலை இல்லை, தக்க வைக்கிறது எங்களோட வேலை இல்லை. தக்க வைக்கிறது அப்படின்றது வந்து உங்களோட வேலை தான். அதை விளங்கி கொண்டு அதுக்கு ஆன்சர் பண்றது, எக்ஸாம் பேப்பரை வந்து நீங்க தான் என்ன செய்ய போறீங்க, எழுத போறீங்க. அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி இலகுவாயிக்குதோ, உங்களுக்கு எப்படி யாபகம் வச்சு கொள்ளையிலுமோ அந்த அடிப்படையில் நீங்க தான் உங்களோட செல்ஃப் ஸ்டடி அதிகமா அதுக்கான டைமை வந்து அதிகமா ஒதுக்கணும். விளங்கிச்சா உங்களுக்கு சொல்றது? அதை நல்லா தெளிவா விளங்கிட்டு தான் நீங்க ஒரு கிளாஸுக்கோ ஒரு ஸ்டடீஸுக்கோ நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து படிக்க போறதுனாலுமோ அதை முதலாவது விளங்கணும். உங்களோட கையில தான் நீக்குதுன்றதை விளங்கணும். நீங்க யூனிவர்சிட்டி போனாலுமோ இல்லாட்டி ஏ லெவல் எழுதினாலுமோ இல்லாட்டி ஒரு கோர்ஸ் ஒன்று செய்ய போனாலுமோ எதுக்கு போனாலுமோ இத்தனை விஷயம் பேசிக்கான விஷயம் என்னன்னு சொன்னா இதை நீங்க உள்வாங்கி கொண்டுட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். உங்களோட கையில தான் நிக்குது. நாங்க எப்படி விளக்கப்படுத்துறோம் அப்படின்றதுக்குள்ள வந்து அவன் வந்து ஈக்கிற அந்த மெயின் செட்டை பொறுத்து ஈக்குது, அவனுக்கு அது விளங்குதா இல்லையான்றது. ஒருத்தன் நீக்கிறான். உதாரணமா சிம்பிளா நாங்க எடுத்துக்கொள்வோமே, ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்றேன். இப்போ ஒருத்தனுக்கு வந்து நோமலை ஒரு ஆள் வந்து நோமலை வந்து எக்ஸ்பிளைன் பண்றார் ஒரு விஷயத்தை. ஆனா அவனோட பிரெயின் அதை உள்வாங்கிக் கொள்ற வீதம் வந்து அதிகமாகிக்குது. அப்ப டக்குன்னு பிடிச்சு கொள்ளையிலுமா அவனுக்கு விளங்கினா? நோமலா சொன்னாலும் நோமலா ஒரு விஷயத்தை வந்து வாசிச்சு விட்டாலுமே அவனுக்கு விளங்கிடும். அப்ப அடுத்த பக்கம் பார்க்க போனா வந்து எவ்வளோ சொன்னாலும் விலங்கல் அப்படின்னு சொன்னா அதை திருப்பி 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 ஒரு 4-5 முறை அதை வந்து என்ன செய்யணும், ரிவிஷன் பண்ணணும். அப்ப நடுக்கட்டத்துல வைக்கிறாக்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு விஷயத்தை நல்லா அழுத்தமா சொல்லணும். அப்ப இப்படி வந்து மூன்று தரப்பினர்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில தான் நான் என்ன செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். விளங்கிச்சா உங்களுக்கு சொல்றது? அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, நான் படிச்சு தர டைம்ல இல்லாட்டி எந்த ஒரு கிளாஸுக்கு போனாலும் நீங்க வந்து யாருக்கும் இந்த கூச்சப்பட்டுக்கிட்டு படிப்புக்காக கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விளைஞ்ச சொல்றது? வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விளைஞ்சா? படிப்புக்காக நீங்க எதையும் வந்து இழக்கலாம், அதுல ஒரு எந்த ஒரு தப்புமே இல்லை. சில விடயங்களை, எதையும் இல்லை, சில விடயங்களை சரியா, அதை நல்லா தெளிவா விளங்கிக் கொள்ளணும். அப்ப உங்களுக்கு இன்னும் 80 நாள் தான் நீக்குது. அதை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க அப்படின்றதுக்குள்ளதான் நீக்குது உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி வரும் அப்படின்றது. சரியா? ரைட். நீங்க தான் உங்களோட கையில தான் உங்களோட ரிசல்ட்ஸ் ஈக்குது. அப்ப நீங்க தான் என்ன செய்ய போறீங்க, எக்ஸாமுக்கு போக போறீங்க, அட்மிஷனை கொண்டு போய்த்து எக்ஸாமுக்கு போய்த்து எக்ஸாம் இருந்து எக்ஸாம் எழுத போறாள் நீங்க. அதுக்கு வழிகாட்டியாகிறாள் வந்து ஆசிரியர்கள். அப்ப ஆசிரியர்கள் வழிகாட்டுற டைம்ல அதை உள்வாங்கிக் கொள்றதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் இல்லாட்டி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்றது, எக்ஸாமை அதை வந்து எழுதுறது உங்களுக்கு கஷ்டமாயிரும். இதுதான் விஷயம் நடக்கிறது. புள்ளைகள் கட்டாயம் என்ன செய்யணும், அதுல கவனம் செலுத்தணும். அதுல 100க்கு 10 ஒரு 20 ஒரு 30% வைப்போமே, 30-40% சொன்னா இல்லாட்டி ஒரு அறவாசி நாங்க வந்து படிச்சு தந்தாலும் அதே மாதிரி எஃபோர்ட், அதே மாதிரி பல மடங்கு, ஒரு 2 மடங்கு சரி நீங்க எஃபோர்ட் போடணும். அதுல செல்ஃப் ஸ்டடி பண்ணணும், நிறைய பேப்பர்களை செய்யணும், ஷார்ட் நோட்ஸ் எடுக்கணும். உங்களுக்கு வந்து எப்படி படிக்கிறதுக்கு இலகுவாகிறது, நீங்க உங்களை என்ன செய்யணும்னு சொன்னா ஆராயணும். எனக்கு எப்படி நான் படிச்சா எனக்கு எப்படி இலகுவாய்க்கும், எனக்கு எப்படி யாபகம் வச்சு கொள்ளையிலும் விளைஞ்ச சொல்றது, நான் யாரு அப்படின்றத நீங்க விளங்கிக் கொள்ளணும். ஒவ்வொரு நபர்களும் நீங்க யாரு விளைஞ்ச சொல்றது.
அதை நீங்க என்ன செய்யணும்? தெளிவா விளங்கிக் கொள்ளணும். எனக்கு எப்படி படிச்சா ஏறும், நான் எது செஞ்சா எனக்கு இந்த விஷயத்தை தக்க வச்சு கொள்ளலும், அதை நீங்க என்ன செய்யணும்? அவங்கவங்க தான் ஆராய்ஞ்சு கொள்ளணும். சரியா? அதை வந்து நீங்க என்ன செய்யணும்? தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ரைட். இப்ப நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா டிரெக்டா எங்கட கேள்விகளுக்குள்ள போவோம். சரியா? ரைட். இப்ப முதலாவது கேள்வியை வாசிங்க. முதலாவது கேள்வியை குயிக்.
குறுங்கால உற்பத்தி தொழிற்பாட்டு நிலைமையின் போது குறைந்து செல்லும் விளைவு விதியினை வரைவிலக்கணப்படுத்துக. குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதியானது ஏனைய காரணிகள் மாறாத நிலையில் குறுங்காலத்தில், அதாவது உற்பத்தி போன்ற மாறுங்காரணியின் மேலதிக அலகுகளை ஒரு நிலையான காரணியுடன், அதாவது மூலதனம் அல்லது நிலம் போன்ற, சேர்க்கும்போது மாறுங்காரணியின் ஒவ்வொரு உள்ளீட்டுக்குமான எல்லை உற்பத்தியானது இறுதியில் குறைவடைந்து செல்லும் என கூறுகிறது.
ரைட். இப்ப நல்லா தெளிவா விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னா என்ன கேள்வி? குறுங்கால உற்பத்தி தொழிற்பாட்டின் போது குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. அப்ப குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னா குறுங்காலத்தை பத்தி தான் விளக்கப்படுத்த போறான். சரி, குறுங்காலத்தை விளக்கப்படுத்துறதுக்காகத்தான் என்ன செய்யப்பட்டுகிறது? இந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி அப்படின்றது வந்து உருவாக்கப்பட்டுகிறது. அப்ப நீண்ட காலத்தை விளக்கப்படுத்துறதுக்காக என்ன விதி பயன்படுத்தப்படுது?
அளவு திட்ட விரைவு.
அளவு திட்ட விளைவு விதி. என்ன திட்ட? அளவு திட்ட விளைவு விதி. அப்ப நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும்.
விளைவு விதி.
ரைட். புழல் கவரேஜ் இல்லாட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரியா? ஏன்னா உங்களோட இது வந்து மிஸ் ஆகி மிஸ் ஆகி கேக்குது. ரைட். இப்ப நாங்க விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி, இந்த குறுங்காலத்துல வெளியீட்டு இந்த நடத்தையை பத்தி நாங்க விளக்குறோம். சரியா? ரைட். இப்ப உற்பத்தி நிறுவனம் வந்து குறுங்காலத்துல நிலையான உள்ளீடுகளுடன் மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம்ல, அப்ப நிலையான உள்ளீடுகளும் ஈக்குது, மாறும் உள்ளீடுகளும் ஈக்குது. அப்ப எந்த உள்ளீடுகளை வந்து மாற்றி அமைக்கிறான் குறுங்காலத்துல?
மாறும் உள்ளீடுகள்.
மாறும் உள்ளீடுகளை.
வாரம்.
மாறும் உள்ளீடுகள். அப்ப மாறும் உள்ளீடுகளை மாத்திரம் மாற்றி அமைக்கிற டைம்ல சரி, நல்லா தெளிவா விளங்கிக்கொள்ளணும். மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம்ல மாறும் உள்ளீட்டுல எல்லை உற்பத்தி அப்படின்றதும் எம்பி அப்படின்றதும் எம் சராசரி உற்பத்தி ஏபி அப்படின்றதும் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா ஒரு சந்தர்ப்பத்துக்கு பின்னர் குறைந்து செல்றது. ஒரு சந்தர்ப்பத்துக்கு பிறகு குறைஞ்சு செல்லும். இதைத்தான் நாங்க என்ன சொல்றோம்? குறைந்து செல்லும் எல்லை விதி. இப்படியும் நாங்க என்ன செய்யலும்? வரைவிலக்கணப்படுத்தலும். விளைஞ்ச அவங்களை சொல்றது எம்பியும் ஏபியும் ஒரு சந்தர்ப்பத்துக்கு பிறகு என்ன நடக்குது? என்ன நடக்குது?
குறைஞ்சிட்டு போகுது.
குறைஞ்சிட்டு போகுது. ரைட். இதை நாங்க என்ன சொல்றோம்? என்ன சொல்றோம்? குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. இப்படியும் நாங்க வரைவிலக்கணப்படுத்தலும். சரி, நல்லா தெளிவாக விளங்கிக்கொள்ளணும். இங்க பாருங்க, அதுதான் நாங்க இதுல வந்து சொல்லிக்கிறான். குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதியானது ஏனைய காரணி மாறாத நிலையில குறுங்காலத்துல உழைப்பு போன்ற மாறுங்காரணி மேலதிகமாக அலகுகளை மேலதிக அலகுகளை ஒரு நிலையான காரணியுடன் மூலதனம் அல்லது நிலை போன, நிலையான காரணினா மூலதனம் நிலம், அதே மாதிரி சேர்க்கும் போது மாறுங்காரணியின் ஒவ்வொரு உள்ளீட்டுக்குமான எல்லை உற்பத்தியானது இறுதியில குறைவடைந்து செல்லுது. என்ன செய்யுது? குறைவடைந்து செல்லுது. சரி, அப்போ ஒவ்வொரு உள்ளீட்டுக்குமான எல்லை உற்பத்தி இறுதியில குறைவடைந்து செல்லுது. அதே மாதிரி என்ன உற்பத்தி? எல்லை உற்பத்தியும் சராசரி உற்பத்தியும் ஒரு கட்டத்துக்கு பிறகு குறைவடைஞ்சிட்டு செல்லுது. இதைத்தான் நாங்க என்னன்னு சொல்றோம்? என்னன்னு சொல்றோம்?
குறைந்து செல்லும் எல்லை விளைவு.
குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. அப்ப உற்பத்தி நிறுவனம் குறுங்காலத்துல நிலையான உள்ளீடுகளோட மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம்ல மொத்த உற்பத்தி டிபி அப்படின்றது, இந்த மொத்த உற்பத்தி ஆரம்பத்துல என்ன செய்யுது? அதிகரிக்குது. ஆரம்பத்துல அதிகரிக்கிற வேகத்துல அதிகரிக்குது, அதிகரிக்கிற வேகத்துல அதிகரிக்குது. அதே மாதிரி குறைவடையும் வேகத்துல அதிகரிக்குது, குறைவடையும் வேகத்துல அதிகரிக்குது. மூணு சந்தர்ப்பம் நல்லா விளங்கிக் கொள்ளணும். குறைவடையும் வேகத்துல அதிகரித்து உச்ச நிலையை அடையுது. விளங்க சொல்றது மூணாவது விஷயம் என்ன? உச்ச நிலையை அடையுது. சரி, உச்ச நிலையை அடைந்து ஒரு எல்லைக்கு பின்னர் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா வீழ்ச்சி அடையுது, வீழ்ச்சி அடையுது. இதைத்தான் சொல்லுது என்னன்னா அந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு. இது இப்படியும் நாங்க என்ன செய்யலும்? வரைவிலக்கணப்படுத்த இயலும். என்ன செய்யலும்? வரைவிலக்கணப்படுத்த இயலும். நல்லா தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். மொத்த உற்பத்தி என்ன நடக்குதுன்னு சொன்னா நிலையான உள்ளீடுகளுடன் மாறும் உள்ளீடுகளை மாத்திரம் அதிகரிக்கிற டைம்ல, மாற்றி அமைக்கிற டைம்ல மொத்த உற்பத்தி என்ன நடக்குது? முதலாவது விடயத்தை சொல்லுங்க. மொத்த உற்பத்தி என்ன நடக்குது?
அதிகரித்த வேகத்துல அதிகரிக்கும்.
அதிகரிக்கிற வேகத்துல அதிகரிக்குது. ரெண்டாவது விடயம் என்ன நடக்குது?
குறைந்த வேக.
குறைந்த
குறைவடையும் வேகத்துல அதிகரிக்குது. மூன்றாவது என்ன நடக்குது?
உச்ச நிலையை
உச்ச நிலையை அடையுது. நாலாவது என்ன நடக்குது?
உச்சநிலை அடையுது.
அடை.
வீழ்ச்சி அடையுது. என்ன? மொத்த உற்பத்தி. இதைத்தான் நாங்க என்ன சொல்றதுன்னு சொன்னா இந்த குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. என்ன விதி? என்ன விதி?
குறைந்து செல்லும் எல்லை விதி.
குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. நல்லா விளங்கிக் கொள்ளணும். சரியா? அப்ப ரெண்டு முறையில நாங்க என்ன செய்யறோம்? இதை விளக்கப்படுத்துகிறோம். இதை விளக்கப்படுத்துகிறோம். முதலாவது முறை என்ன? முதலாவது முறை என்ன? இந்த உற்பத்தி நிறுவனம் குறுங்காலத்துல நிலையான உள்ளீடுகளோட மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம். மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம். மாறும் உள்ளீட்டுல எல்லை உற்பத்தியும் சராசரி உற்பத்தியும் என்ன நடக்குது? ஒரு சந்தர்ப்பத்துக்கு பின்னர் குறைவடையுது. அதைத்தான் நாங்க என்ன சொல்றோம்? என்ன சொல்றோம்? குறைவடைந்து செல்லும் எல்லை விளைவு விதி. இது முதலாவது விளக்கப்படுத்துற முறை. ரெண்டாவது நாங்க ரெண்டாவது முறையில விளக்கப்படுத்துற அப்படின்னு சொன்னா என்ன செய்யலும்? இந்த மொத்த உற்பத்தி என்ன செய்யுது? அதே விடயம் என்ன செய்யறோம்? ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு நிறுவனம் ஒன்றுல குறுங்காலத்துல நிலையான உள்ளீடுகளோட மாறும் உள்ளீடுகளை மட்டும் அதிகரிக்கிற டைம்ல இந்த மொத்த உற்பத்தி என்ன நடக்குது? முதலாவது அதிகரிக்கும் இதுல அதிகரிக்குது, குறைந்து செல்லும் இதுல அதிகரிக்குது, உச்ச நிலையை அடையுது, அதுக்கு பிறகு வீழ்ச்சி அடையுது. இதைத்தான் நாங்க என்ன சொல்றோம்? குறைவடைந்து செல்ற எல்லை விளைவு விதி. சிம்பிளான விஷயம். இந்த ரெண்டு முறையிலையும் நீங்க என்ன செய்யலும்னு சொன்னால் வரை விளக்கணப்படுத்த இயலும். என்ன செய்யலும்? என்ன செய்யலும்?
வரைவிலக்கண.
வரை விளக்கணப்படுத்த இயலும். சரியா? இது கிளியரா விளங்கினா? குறைந்து செல்லும் எல்லை விளைவு விதின்னு சொன்னா என்ன விளங்கினா?
ஓம் சார்.
ரைட். இதை நீங்க வரை விளக்கணப்படுத்தினா உங்களுக்கு மார்க்ஸ் கிடைச்சிரும் இதுக்கான கேள்விக்கான. ரைட். ரெண்டாவது கேள்வியை வாசிங்க. ரெண்டாவது கேள்வி குயிக்கா. ரெண்டாவது கேள்வியை வாசிங்க, கேள்வியும் ஆன்சர்.
குறுங்கால உற்பத்தி தொழிற்பாட்டில் ஒரு நிறுவனம் லாப உச்சப்படுத்தல் வெளியீட்டு மட்டத்தை எவ்வாறு தீர்மானிக்கும்? எல்லை வருவாய் எல்லை செலவு அணுகுமுறை. MR சமன் MC ஆகும் போது லாபத்தை உச்சப்படுத்தும் வெளியீட்டு மட்டம் இடம்பெறும். எல்லை வருவாய் என்பது வெளியீட்டின் மேலதிக ஒரு அலகினை விற்பனை செய்வதன் மூலம் பெறப்படும் மேலதிக வருவாய் ஆகும். எல்லை செலவு என்பது மேலதிக ஒரு அலகு உற்பத்தியை மேற்கொள்வதற்கான செலவு ஆகும். MR ஆனது MCயை விட கூடுதலாக இருக்கும் வரை நிறுவனம் உற்பத்தியை அதிகரிக்கும். அதனால் செலவை விட கூடுதலாக வருவாயை உழைக்க முடிவதே இதற்கான காரணமாகும். ஆனால் MR ஆனது MCயை விட குறைவாக இருப்பின் மேலதிகமாக ஒரு அலகை உற்பத்தி செய்வது லாபத்தை குறைக்கும். எனவே MR சமன் MC ஆகும் புள்ளியே உத்தம புள்ளியாக இருக்கும். இதுவே லாப உச்சப்படுத்தலுக்கான அடிப்படை நிபந்தனையாகும். லாப உச்சப்படுத்தல் புள்ளியில் MC கட்டாயமாக அதிகரித்து செல்ல வேண்டும். MR ஆனது MCக்கு சமமாவது மட்டும் போதுமானது அல்ல. எல்லை செலவானது அதிகரிக்க வேண்டும், வீழ்ச்சி அடையக்கூடாது. ஏனெனில் இப்புள்ளிக்கு அப்பால் உற்பத்தியை அதிகரித்தால் அது வருவாயை விட செலவை ஏற்படுத்தி லாபத்தை வீழ்ச்சியடைய செய்வதை உறுதிப்படுத்துவதற்காகும். அல்லது மொத்த வருவாய் மொத்த செலவு அணுகுமுறை. மாற்றீடாக ஒரு நிறுவனம் நேரடியாக மொத்த வருவாயையும் மொத்த செலவையும் ஒப்பிடலாம். லாபமானது பின்வருமாறு கணிப்பிடப்படும். TR minus TC. வெவ்வேறு வெளியீட்டு மட்டங்களில் TRஐயும் TCயையும் ஒப்பிட்டு பார்ப்பதன் மூலம் இவை இரண்டிற்கும் இடையிலான மிகப்பெரிய நேர்கணிய வேறுபாட்டை ஏற்படுத்தும் லாப உச்சப்படுத்தல் வெளியீட்டு மட்டத்தை அடையாளம் காணலாம். அல்லது லாபத்தை உச்சப்படுத்தும் வெளியீட்டு மட்டத்தை வரைபட ரீதியில் அடையாளம் காணலாம். லாபத்தை உச்சப்படுத்தும் வெளியீட்டு மட்டத்தை காணும் ஒரு முறை யாதெனில் நிறுவனத்தின் வருவாய் வலைகளையும் செலவு வலைகளையும் ஆராய்வதாகும். மொத்த வருவாய் வலைக்கும் மொத்த செலவு வலைக்கும் இடையிலான நிலைக்குத்து இடைவெளி மிக பெரிதாக உள்ள வெளியீட்டு மட்டத்தை தெரிவு செய்வதாகும். TR மற்றும் TC வலைகளுக்கு இடையிலான இடைவெளி பொருளியல் லாபமாகும். Q வெளியீட்டு மட்டத்தில் TR மற்றும் TC என்பவற்றுக்கு இடையிலான இடைவெளி பெரிதாக உள்ளது. எனவே TR மற்றும் TC என்பவற்றுக்கு இடையிலான இடைவெளி எந்த வெளியீட்டு மட்டத்தில் அதிகமாக உள்ளதோ அதுவே லாப உச்சப்படுத்தும் வெளியீட்டு மட்டமாகும். இவ்வெளியீட்டு மட்டத்தில் TR மற்றும் TC வலைகளின் சாய்வுகள் ஒன்றொன்றுக்கு சமனானதாக இருக்கும். அதாவது எல்லை வருவாய் எல்லை செலவுக்கு சமனானதாக இருக்கும். வரைபடத்தில் லாப வலையை வரைவது அவசியமில்லை. MR minus MC அல்லது லாப உச்சப்படுத்தலை காணும் மற்றுமொரு வரைபட முறை எல்லை ஆய்வினை மேற்கொண்டு எல்லை வருவாயையும் எல்லை செலவையும் ஒப்பிடுவதாகும்.
வெளியீடு அதிகரிக்கும் போது எல்லை வருவாய் நிலையாக இருக்கும். ஆனால் எல்லை செலவு மாற்றமடையும். ஆயின் மேலதிக ஓரலகை விற்று பெறும் வருவாய் அம்மேலதிக அலகை உற்பத்தி செய்ய ஏற்படும் மேலதிக செலவை விட அதிகமாகும். அந்த எல்லை அலகின் மூலம் நிறுவனம் பொருளியல் லாபத்தை உழைக்கலாம். ஆகவே அதன் வெளியீடு அதிகரிக்கும் போது பொருளியல் லாபமும் அதிகரிக்கும். MR பெரிசு MC ஆயின் மேலதிக அலகொன்றை விற்பனை செய்து பெறப்படும் மேலதிக வருவாய் அதனை உற்பத்தி செய்ய ஏற்படும் செலவை விட குறைவானதாகும். அதனால் அந்த எல்லை அலகினால் நிறுவனத்திற்கு பொருளியல் நட்டம் ஏற்படுகிறது. வெளியீட்டை அதிகரித்தால் அதன் பொருளியல் லாபம் வீழ்ச்சியடையும். MR சமன் MC ஆயின் பொருளியல் லாபம் உச்சப்படுத்தப்படும். உற்பத்தி
ரைட், அது வந்து மூணாவது கேள்வி. ரைட், சரி. இப்ப கேள்வியை நல்லா விளங்கிக் கொள்ளணும். இதுக்கு பல முறையிலையும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா ஆன்சரை கொடுக்கலும் அப்படின்றத நீங்க என்ன செய்யணும், தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். கேள்வி என்ன? ரைட், வாரம் கொஞ்சம் இருங்க. குறுங்கால உற்பத்தி தொழிற்பாட்டில் ஒரு நிறுவனம் லாபத்தை உச்சப்படுத்துறதுக்கு வெளியீட்டு மட்டத்தை எப்படி தீர்மானிக்க போகுது? லாபத்தை உச்சப்படுத்துறதுக்கு எந்த வகையில வெளியீட்டு மட்டம் தீர்மானிக்கப்படும் அப்படின்றதுதான் கேள்வி. சரியா? முதலாவது வாரம், முதலாவது அணுகுமுறை என்னன்னு சொன்னா எல்லை வருவாய் எல்லை செலவு. எல்லை வருவாய் எல்லை செலவுண்ட அடிப்படையில நாங்க என்ன செய்யலும்னு சொன்னால் இந்த அணுகுமுறையின் அடிப்படையில இந்த லாபத்தை உச்சப்படுத்துற வெளியீட்டு மட்டத்தை தீர்மானிக்க இயலும், தீர்மானிக்க இயலும். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாங் கேக்குது.